முதலமைச்சர் ஸ்டாலின் மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை மீறி எதுவும் செய்ய முடியாது என்பதால் தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்திருப்பதாக அமைச்சர் Muthusamy தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழகத்தில் ஆட்சியை பிடிப்போம் என்று அதிமுக கூறுவது சாத்தியமற்றது என்றும் அமைச்சர் Muthusamy குறிப்பிட்டார்.
இன்றைக்கு இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை என்றால் அது அவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு. அவர்கள் சூழ்நிலையை மனதிலே வைத்து தளபதி அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் எடுக்கிற எந்த நடவடிக்கையும் மீறி அவர்களால் செய்ய முடியாது என்ற காரணத்தால் அவர்கள் அப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.